பொதுவாக உங்களுக்கெல்லாம் தெரியும், பொருளாதாரம் படிப்பவர்கள் மட்டும் பொருளாதாரம் தெரிந்தவர்கள் அல்ல. ஒரு நாடுகளின் வளர்ச்சி என்பது அந்த நாட்டினுடைய வளத்தை பொறுத்து, அந்த நாட்டுடைய வருமானத்தை பொறுத்து, குறிப்பாக அந்த நாடுகளுடைய செல்வ அளவை பொறுத்து தான் நம்ம கணக்கிடுறோம்னு சொல்றார். எப்படி ஒரு நாடு செல்வங்களை, செல்வ செழிப்பை உருவாக்குவது என்று பார்க்கின்ற பொழுது adam smith கருத்துக்கள் இல்லாமல் இன்றைக்கு ஒரு உலக நாடுகள் இல்லை. அது இந்தியாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், ஏன் சைனாவை கூட இருக்கலாம். இயற்கையாகவே பொருளாதாரத்திலே சமநிலை வரும். அரசாங்கம் என்பது தலையீடு கூடாது. செல்வம் என்பது ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படை. அது நாடுகளின் செல்வமாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தின் செல்வமாக இருக்கலாம், அல்லது தனிமனித செல்வமாக இருக்கலாம். உலக பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு சமமற்ற வளர்ச்சியாக இருக்கிறது. இந்த சூழலில் ஆடம் ஸ்மித்துடைய கருத்தாக்கம், adam smith என்ற பொருளாதார அறிஞருடைய கருத்துக்கள் வலிமை பெறுகிறதா, பொருத்தம் பெறுகிறதா, இல்லை ரெலவன்ஸ் இருக்கா என்று கேள்வி எழுகிறது. வணக்கம், Dinaboomi நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உலக பொருளாதார நிபுணரான adam smith அவருடைய நினைவு நாள். இந்த adam smith பற்றிய சில நினைவலைகளை நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக adam smith என்று சொல்லுகின்ற பொழுது பொருளாதாரத்தின் தந்தை என்று குறிப்பிடுகிறோம். இன்றைக்கும் adam smith என்பவர் ஒரு பொருளாக, ஒரு அர்த்தமுள்ளவராக, பொருள்படுவராக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையிலே சில கருத்துக்களை நாம் தெரிவிக்க இருக்கிறோம். குறிப்பாக adam smith அர்த்தமுள்ள adam smith என்று சொல்லலாம். adam smith என்பவர் ஒரு பொருளாதார பேராசிரியரே அல்ல. adam smith என்பவர் ஒரு மாரல் பிலாசபர்னு சொல்லுவாங்க, ஒரு தத்துவவியல் பேராசிரியர். அந்த கான்டெக்ஸ்டில் அவர் நிறைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார், கருத்துக்களை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார். அவர் எழுதிய மிக முக்கியமான புத்தகமான நாடுகளின் செல்வம், ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாடுகளின் செல்வம் என்ற புத்தகத்தின் மூலமாக உலகுக்கே தெரிந்த ஒரு பொருளாதார அறிஞர். குறிப்பாக அவருடைய கருத்துக்களை சொல்லப்பட வேண்டும் என்றால், இன்றைக்கு பொருளாதாரம் என்பது ஒரு பிஹேவியரல் சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன, மனித பண்புகளை அல்லது இயற்கை பண்புகளை உள்ளடக்கியதுதான் ஒரு பொருளாதாரம் என்று பேசுகிறோம். அதை அவர் வலியுறுத்தி இருக்கிறார். குறிப்பாக ஒரு தத்துவம், ஒரு சமூகம், ஒரு குடும்பம், இப்படியெல்லாம் உள்ளடக்கிய ஒன்றைத்தான் ஒரு பொருளாதாரம் என்று குறிப்பிடுகிறார். பொதுவாக உங்களுக்கெல்லாம் தெரியும், பொருளாதாரம் படிப்பவர்கள் மட்டும் பொருளாதாரம் தெரிந்தவர்கள் அல்ல. பொருளாதாரம் என்பது எல்லா பாடத்துக்கும் தாயாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பொருளாதார பாடம் இல்லாமல் ஒரு பாடம், ஒரு இயல், ஒரு இசை, ஒரு நாடகம் என்பது எதுவுமே இல்லாத ஒன்று தான் நாம் பார்க்கிறோம். அந்த கான்டெக்ஸ்டில் நம்ம தத்துவத்தை பேசக்கூடிய, குறிப்பாக சமூக தத்துவ பேராசிரியரான adam smith அவர்கள் பொருளாதாரத்தின் தந்தையாக பார்க்கப்படுகிறார். அந்த அவர் பொருளாதாரத்தின் தந்தையாக பார்க்கப்படு பார்க்கப்படுவதற்கு முக்கியமான காரணம் அவருடைய புத்தகம் வெல்த் ஆஃப் நேஷன்ஸ், ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த புத்தகம். அவருடைய கருத்துக்களை, மிக முக்கியமான கருத்துக்களை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறணும். குறிப்பாக ஒரு ஆடியன்ஸ், ஒரு ஒரு மாணவரோ அல்லது ஒரு குடும்பத்தில் இருப்பவரோ அல்லது ஒரு தொழிலதிபர்களோ அல்லது உழைப்பாளர்களோ யாராக இருந்தாலும் ஆடம் ஸ்மித்துடைய மிக முக்கியமான கருத்துக்கள் என்ன? ஒன்று, செல்வம் தான் பொருளாதாரம்னு சொல்றார். செல்வம் என்பது ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படை. அது நாடுகளின் செல்வமாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தின் செல்வமாக இருக்கலாம், அல்லது தனிமனித செல்வமாக இருக்கலாம். குறிப்பாக நாடுகளின் செல்வம் என்பதுதான் அவருடைய புத்தகம். அப்படின்னா என்ன செல்வம்னா என்னன்னா, குறிப்பாக அவங்க இன்னைக்கு நம்ம எல்லாரும் பேசுகிறோம் ஜிடிபின்னு சொல்றோம். இந்த ஜிடிபி கருத்தை முதன் முதல்ல வெளியுறுத்தி வலியுறுத்திய ஒரு பெரிய ஆசிரியர், குறிப்பாக ஆடம் ஸ்மித்தை நம்ம சொல்லணும். இன்னைக்கு உலகமெல்லாம் எல்லா நாடுகளும் ஒரு பொருளாதார வளர்ச்சியை அளவீடாக குறிப்பிடக்கூடிய இந்த ஜிடிபி என்பது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு புத்தகத்திலே அவர் இந்த கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார். அப்படின்னா என்ன? ஒரு நாடுகளின் வளர்ச்சி என்பது அந்த நாட்டினுடைய வளத்தை பொறுத்து, அந்த நாட்டுடைய வருமானத்தை பொறுத்து, குறிப்பாக அந்த நாடுகளுடைய செல்வ அளவை பொறுத்து தான் நம்ம கணக்கிடுறோம்னு சொல்றார். இரண்டாவது மிக முக்கியமான கருத்து வந்து அவர் சொல்லுகின்ற பொழுது, நான் உங்களுக்கு ஒரு ஆடியன்ஸ் பாயிண்டில் பார்க்குறப்ப, ஒரு ஒரு காமன் ஆடியன்ஸ் பார்க்கல பார்க்குறப்ப வந்து பன்முக தன்மை கொண்டது தான் பொருளாதாரம்னு சொல்கிறார். ஒரு வருமானம் மட்டும் இல்லை, ஒரு ஒரு குறிப்பாக நாடுகள் என்பது எப்படியெல்லாம் தங்களுடைய செல்வத்தை வலியுறுத்துவதற்கு அல்லது பெறுவதற்கான வழிமுறைகளை பார்க்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அவர் செல்வத்தை பற்றி சொல்கின்ற பொழுது வருமானத்தை மிக முக்கியமாக குறிப்பிடுகிறார். வருமானம் என்று குறிப்பிடுகின்ற பொழுது அவர் எல்லா உற்பத்தி காரணிகளையும், குறிப்பாக பொருளாதாரத்திலே எண்ணற்ற உற்பத்தி காரணிகள் இருக்கின்றன. ஆனால் அவருடைய காலகட்டத்தில் குறிப்பாக ஆயிரத்தி எழுநூறுகளிலே உழைப்பையும் முதலீடையும் மட்டும் மிக முக்கியமான உற்பத்தி காரணிகளாக பார்க்கப்பட்டிருக்கிறது. அந்த கான்டெக்ஸ்டில் இந்த கேபிட்டல், முதல் அல்லது முதலீடு அல்லது முதலாளித்துவம் என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு காலம். அதுதான் ஆடம் ஸ்மித்துடைய மிக முக்கியமான கருத்து. இதில் சில கருத்துக்களை அவர் வலியுறுத்தார். எப்படி ஒரு நாடு செல்வங்களை, குறிப்பாக செல்வ செழிப்பை உருவாக்குவது என்று பார்க்கின்ற பொழுது அதிக நேரம் உழைக்க வேண்டும், அதிக முதலீடு செய்ய வேண்டும், முதலீடு மூலமாக அதிகமான நன்மைகள் பெற வேண்டும், அதன் மூலமாக நாடுகள் வளர்ச்சி அடைய வேண்டும். அந்த மாதிரி நாடுகள் வளர்ச்சி அடைகின்ற பொழுது உலக பொருளாதார வளர்ச்சி அடையும் என்று குறிப்பிடுகிறார். ஆடம் ஸ்மித்தை பற்றி நாம் கருதுகின்ற பொழுது ஆடம் ஸ்மித் கருத்துக்கள் இல்லாமல் இன்றைக்கு ஒரு உலக நாடுகள் இல்லை. அது இந்தியாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், ஏன் சைனாவாக கூட இருக்கலாம். அப்படின்னா என்னன்னா, முதலாளித்துவ நாடுகள், கம்யூனிச நாடுகள், கம்யூனிச சித்தாந்தத்தை தழுவக்கூடிய நாடுகள், இப்படி பல நாடுகள் பல பொருளாதார தத்துவத்தை ஃபாலோ பண்ணாலும் கூட ஆடம் ஸ்மித்தினுடைய ரெலவன்ஸ் இல்லாமல் இன்றைக்கு ஒரு பொருளாதார கருத்துக்கள் இல்லை. அந்த கான்டெக்ட்டில் அதை பார்க்குறோம். ஆடம் ஸ்மித்தில் இன்னொரு மிக முக்கியமான காரணம் வந்து இன்விசிபிள் ஹேண்டுன்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன இன்விசிபிள் ஹேண்ட்னா என்ன அப்படின்னா, குறிப்பாக பொருளாதாரத்தில் நீண்ட காலம் என்று சொல்கிறார், இயற்கையாகவே சமநிலை வரும் என்று சொல்கிறார். இதெல்லாம் இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படின்னா என்ன? இந்த இன்விசிபிள் ஹேண்ட் என்பது இது கடவுளா? இல்லை, கடவுள் இல்லை. அப்போ வேறொரு சக்தியா? வேறொரு சக்தி அப்படின்றார். அப்படின்னா என்ன? பொருளாதாரம் தானாகவே சமநிலை அடையும் என்று சொல்கிறார். அப்படின்னா என்ன? ஒரு பிஸ்னஸ் சைக்கிள் நம்ம படிச்சிருப்போம், வாணிப சூழல்னு தமிழில் சொல்கிறோம். ஒரு பொருளாதாரத்தில் ஏற்றம் வரும், ஏற்றம் முடிந்து இறக்கம் வரும், இறக்கம் முடிந்து ஏற்றம் வரும் என்று பார்க்கிறோம். இந்த கான்செப்டை classical economics சொல்லக்கூடிய இந்த ஆடம் ஸ்மித்துடைய கருத்து ரொம்ப முக்கியமானது. இந்த classical economics சொல்லுகின்ற பொழுது தமிழில் தொன்மை பொருளாதாரம் என்று சொல்கிறோம். இந்த பொருளாதாரத்தில் தொன்மை பொருளாதாரம் என்பது ஏன் இதுக்கு தொன்மை பொருளாதாரம் சொல்கிறாங்க ஆடம் ஸ்மித் கருத்தை ஒட்டிய கருத்துனா, அதற்கு முன்பெல்லாம் பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய ஒரு அறிவியல் அடிப்படையிலான பொருளாதார கருத்துக்கள் இல்லை. குறிப்பாக ஆடம் ஸ்மித்துடைய புத்தகத்துக்கு பின்னாடி தான் பொருளாதாரம் என்பது ஒரு அறிவியல் சார்ந்த கருத்தாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், பொருளாதாரத்திற்கு நோபல் பரிசும் வழங்குகின்ற சூழல் இன்றைக்கும் இருக்கிறது. நிறைய அறிஞர்கள் பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்றிருக்கிறார்கள்.
எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கருத்து, அறிவியல் பாடங்களுக்கு மட்டும்தான் நோபல் பரிசு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல பொருளாதாரத்துக்கும் கொடுக்கப்படுகிறது. அதற்கு மிக முக்கியமான காரணமே அந்த ஆடம் ஸ்மித்துடைய ஒர்க், ஆடம் ஸ்மித்துடைய கருத்தாக்கம், ஆடம் ஸ்மித்துடைய அறிவியல் சார்ந்த கருத்தாக்கம் என்பதை நாம் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இயற்கையாகவே பொருளாதாரத்திலே சமநிலை வரும், அரசாங்கம் என்பது தலையீடு கூடாது, ஃப்ரீ ட்ரேட்னு சொல்கிறோம். ஃப்ரீ ட்ரேட் என்ன, தங்கு தடையற்ற வாணிபம் நடைபெறும் என்றெல்லாம் அவர் வலியுறுத்துகிறார். இதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு உலகமயமாதல் பார்க்குறோம். இன்றைக்கி எல்பிஜின்னு சொல்கிறோம், லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் சொல்கிறோம். எல்பிஜின்ற இந்த கரு தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், இந்த கருத்துக்கள் எல்லாம் ஆணிவேர் எங்கிருந்து வருகிறது என்றால் இந்த ஃப்ரீ ட்ரேட் பாலிசி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தங்கு தடையற்ற வாணிபம் தான் அந்த உலகில் இருக்கும் என்று சொன்ன ஆடம் ஸ்மித்துடைய கருத்து. அந்த அடிப்படையில் பார்க்கணும் பொழுது இன்றைக்கும் இன்றைய பொருளாதாரம் நீங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழோ இல்லை ரெண்டாயிரத்தி எழுபதோ இப்படி போனாலும் கூட இன்றைக்கும் ஆடம் ஸ்மித்துடைய கருத்தாக்கமான ஃப்ரீ ட்ரேட் பாலிசி என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. கட்டுப்பாடற்ற, கட்டுப்பாடு இல்லாத பொருளாதார கொள்கைகள் வரும் என்று. சில நேரத்தில் நாம் உங்களுக்கு தெரியும், நிறைய அரசாங்கங்கள் வந்து கட்டுப்பாடற்ற பொருளாதார கொள்கை இருந்தாலும் கூட அரசாங்கம் ஒன்று வந்து கொண்டு இருக்கிறது இன்றைக்கு. அதற்கு காரணம் adam smith சொன்ன அந்த தங்கு தடையின்றி உள்ள பொருளாதார கொள்கைகள் பிற்காலத்தில் அவருக்கு பின்னால், குறிப்பாக ஆயிரத்தி எண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் சில பொருளாதார அறிஞர்கள் இந்த கருத்துக்கள் இன்றைக்கு உதவியாக இல்லை, இன்றைக்கு ஒரு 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 மிகச்சிறந்த உதாரணமாக இல்லை என்று கருதி மாற்று கருத்துக்கள் சொல்ல சொல்லப்பட்டது. அதில் தான் நான் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு தெரியும், வெல்த் ஆஃப் நேஷன்ஸ்லேருந்து வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ்னு வந்துச்சு. உங்களுக்கு தெரியும், ஆல்ஃபர்ட் மார்ஷல் என்பவர் சொல்கிறார், நல பொருளாதாரம் என்று சொல்கிறோம், பற்றாக்குறை பொருளாதாரம் என்று சொல்கிறோம். இன்றைக்கு பார்க்குறோம் வெல்பீயிங் எக்கனாமிக்ஸ் சொல்கிறோம், ஒரு ஒரு கிரீன் எக்கனாமிக்ஸ், பசுமை பொருளாதாரம் சொல்கிறோம். இப்படி பன்முகம் கொண்ட பொருளாதார கருத்துக்கள் பேசப்பட்டாலும் புழக்கத்தில் இருந்தாலும் ஆரம்ப கருத்தான இந்த நாடுகளின் செல்வம் என்ற செல்வமே பொருளாதாரம் என்ற கருத்தை யாரும் ஒதுக்கிவிட முடியாது. அதற்கு காரணம் இன்றைக்கும் எல்லா நாடுகளும் எல்லா உலக பொருளாதார நிறுவனங்களும் இந்த adam smith கருத்தை மையப்படுத்தித்தான் திட்டங்களையும் கொள்கைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் இருநூறு ஆண்டுகளை தாண்டி இருந்தாலும், இன்னும் சொல்ல போனால் முந்நூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுகள் ஆனாலும் கூட ஆடம் ஸ்மித்துடைய கருத்தாக்கம் என்பது மிக மிக பொருள்படக்கூடியதாக, மிக மிக அர்த்தமுடையதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நமக்குள்ளே ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இன்றைக்கு உலக அளவிலே நிறைய பொருளாதார பிரச்சனைகள் இருக்கிறது. வறுமை மிக முக்கியமானதாக இருக்கிறது, வேலையின்மை மிக முக்கியமானதாக இருக்கிறது, உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறது, முதலீடு முதல் என்பது சில நாடுகளிலே குவிந்திருக்கிறது, பல நாடுகளிலே இல்லை. உலக பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு சமமற்ற வளர்ச்சியாக இருக்கிறது. இந்த சூழலில் ஆடம் ஸ்மித்துடைய கருத்தாக்கம், adam smith என்ற பொருளாதார அறிஞருடைய கருத்துக்கள் வலிமை பெறுகிறதா, பொருத்தம் பெறுகிறதா, இல்லை ரெலவன்ஸ் இருக்கா என்று கேள்வி எழுகிறது. நம்ம எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி. ஒரு பொருளாதார மாணவனாக நான் கட்டாயம் சொல்லுவேன், இன்றைக்கும் ஆடம் ஸ்மித்துடைய கருத்தாக்கம் வலிமை பெறுகிறது, பொருள்படுகிறது. காரணம், இந்த வறுமை ஒழிப்புக்கும் வேலையின்மை பிரச்சனையை தீர்ப்பதற்கும் உலகிலே இருக்கக்கூடிய பொருளாதார ஏற்றத்தாழ்வை குறைப்பதற்கும் ஆடம் ஸ்மித்துடைய கருத்தாக்கத்தை இன்றைக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு வந்து பொருளாதாரம் வந்து ஒரு பன்முக பொருளாதார கருத்தாக பார்க்கிறோம். ஒரு ஒரு கிரீன் எக்கனாமிக்ஸ் சொல்கிறோம், ஒரு பசுமை பொருளாதாரம்னு சொல்கிறோம், பெண்கள் பொருளாதாரம்னு சொல்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், யுனைடெட் நேஷன்ஸுடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்ன்னு சொல்கிறோம். நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான இலக்குகள் பதினேழு சொல்கிறாங்க. அந்த பதினேழு இலக்குகளும் உள்ளடங்கிய பல பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றால் ஆடம் ஸ்மித்துடைய கருத்தாக்கத்தை கட்டாயம் நாம் கடைபிடிக்க வேண்டும், அதை புரிந்து கடைபிடிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நான் இங்கே சொல் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னொரு விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியும், வந்து இன்னும் இன்னும் ஐம்பது ஆண்டுகளில், இன்னும் நூறு ஆண்டுகளில் உலக பொருளாதாரம் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு இரநூறு ஆண்டுகள் முந்நூறு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு போர் பொருளாதார சூழலிலிருந்து ஒரு ஒரு வயலண்ட் எக்கானமி அப்படின்னு சொல்கிறான். அதாவது ஒரு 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 இம்சை பொருளாதார சூழலிலிருந்து இன்றைக்கு நாம் ஒரு அகிம்சை பொருளாதாரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒரு பசுமை பொருளாதாரத்தை நோக்கி போய்கிட்டுறோம். ஒரு environmental economics, green economics, gender economics, இந்த டைமென்ஷன்ஸ்க்கெல்லாம் ஒரு ஒரு அடிப்படை என்று பார்க்கின்ற பொழுது ஆடம் சொல்லக்கூடிய பல கருத்துக்கள் நமக்கு சொல்லலாம். ஒரு முழுவதா முழுவதுமாக adam smith இந்த கருத்தாக்கம் சொல்லியிருக்காருன்னா இல்லை, அதுலேருந்து எடுக்கக்கூடிய சீடு, விதையை நம்ம எடுக்கிறோம். உதாரணத்துக்கு முதல் இல்லாமல் எந்த திட்டம் இல்லை, முதலாளித்துவம் இல்லாமல் ஒரு உலக பொருளாதாரம் அல்லது ஒரு நாட்டு பொருளாதாரம் இல்லை, அந்த பொருளாதார சூழல்கள் தானாக சமநிலை அடையும், அரசாங்கம் என்பது தலையீடு மிக குறைவாக இருந்தால் போதும், அல்லது அரசாங்கம் தலையீடு தேவையில்லை. இந்த கருத்துக்கெல்லாம் இன்றைக்கும் தேவைப்படுகிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலக நாடுகளில் அரசாங்க பொருளாதாரம், பப்ளிக் எக்கனாமிக்ஸ் சொல்கிறோம், பொது பொருளாதாரம் அல்லது அரசாங்க பொருளாதாரம் சொல்கிறோம். நிறைய கோளாறுகள் இருக்கிறது. அதற்கு காரணம் வந்து அரசாங்கம் சரியாக செயல்படலையா, இல்லை அரசாங்கம் வலியுறுத்தக்கூடிய வழிமுறைகள் சரியா இல்லையா என்று பார்க்கின்ற பொழுது நிறைய அரசாங்கங்கள் ஆடம் ஸ்மித் சொல்லக்கூடிய மிக முக்கியமான பொருளாதார கருத்துக்களை, குறிப்பாக உற்பத்தி திறன் சார்ந்த கொள்கைகளை, குறிப்பாக மக்கள் செல்வம் சார்ந்த கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இன்னும் சொல்லப்போனால் நான் ஏற்கனவே சொன்னேன், இன்றைக்கு உலகத்தில் மிக முக்கியமான நிறுவனங்கள்லாம் இருக்கிறது. உலக வங்கி ஆகட்டும், ஐஎம்எஃப் ஆகட்டும், அல்லது அன்டாட் ஆகட்டும், அல்லது இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும் WHO ஆகட்டும், இந்த பல பொருளாதாரம் சார்ந்த நிறுவனங்கள் எல்லாமே பன்முகத்தன்மையோடு பொருளாதார நிகழ்வுகளையும் பொருளாதார கொள்கைகளையும் வைத்திருந்தாலும் கூட ஆணிவேராக இன்றைக்கும் ஆடம் ஸ்மித்துடைய கொள்கைகளை, கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். அப்படின்னா என்ன? ஆடம் ஸ்மித்துடைய கருத்தான இந்த நா செல்வம் என்ற கருத்து, அங்காடி என்பது அங்காடி, குறிப்பாக market will help other problems to solve other problems சொல்கிறார். அங்காடி தான் ஒரு தீர்வு என்று சொல்கிறார். அப்படின்னா என்ன? டிமாண்ட் அண்ட் சப்ளை, டிமாண்ட் தேவை அளிப்புன்னு சொல்கிறோம். தேவைன்னா என்ன? மக்களுடைய தேவைகளும் நாம் செய்யக்கூடிய உற்பத்தியும் தானாக சமன் செய்து கொள்ளும் அப்படின்னு சொல்றார். இது நடக்குதா என்றால் நீண்ட காலத்தில் நடக்குது. நீண்ட காலம் என்பது எது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய பொருளாதார அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க, நடைமுறை சொல் நாளை என்பது நம்ம கையில் இருக்கா அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் அவர் adam smith சொல்லுகின்ற பொழுது இல்லை இல்லை, நீண்ட காலம் என்பது பொருளாதாரத்தில் ரொம்ப முக்கியம். ஆனால் அதற்கு அடுத்து மாற்று கருத்தாக சில பொருளாதார அறிஞர்கள், குறிப்பாக ஜான் மேனார்ட் கெய்ன்ஸ் என்பவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீண்ட காலம் என்பது ஒரு அப்படி ஒன்று இல்லை, இந்த long run all are dead அப்படின்லாம் சொல்கிறார். நீண்ட காலத்தில் நம்மெல்லாம் இருப்போமான்னு தெரியாது, குறுகிய காலம் தான் முக்கியம் என்று adam smith கருத்துக்கு ஒரு மாற்று கருத்தாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இன்றைக்கும் ஆடம் ஸ்மித்துடைய கருத்தான long run concept, demand and supply concept, தேவை அளிப்பு கருத்து, அங்காடி கருத்து, தானாகவே சமன் செய்யக்கூடிய ஒரு சூழல் கருத்து, அரசாங்கம் தலையீடு தேவையில்லை, அது அரசாங்கமே தலையீடு என்பது மிக மிக குறைவாக இருக்க வேண்டும் என்ற கருத்து, இதையெல்லாம் இன்றைக்கும் பொருள்படக்கூடியதாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், உலகில் பல நாடுகள் இன்க்ளூடிங் அமெரிக்கா, நீங்கள் இப்போ ஆஸ்திரேலியா, யூகே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் இருக்கிறது, ஆனால் அதனுடைய தலையீடு மிக குறைவாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது நிர்வாகத்திறன் அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே ஆப்போசிட்டில் பார்க்குறோம், சில நேரங்களில் அரசாங்கமே எல்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழல், அங்கே அவ்வளோ பெரிய எஃபிஷியன்சி இருக்கா எக்கானமிலன்னா ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது, ஒரு ஆச்சரியக்குரிய இருக்குது. அதனால் நீங்கள் அரசாங்கமே நீங்கள் நீங்கள் பார்க்கலாம், கவர்னன்ஸ்ன்னு சொல்கிறோம், கவர்மெண்ட் கவர்னன்ஸ், அரசாங்கம் நிர்வாகம். அந்த அரசாங்கம் சரியாக செயல்பட முடியாத சூழலில் தான் கவர்னன்ஸ்ன்ற ஒரு கான்செப்டை நம்ம பேசுகிறோம். இந்த கவர்னன்ஸ்னால் என்ன? திறமையாக செயல்படுறது. எப்படி திறமையாக செயல்படுறது? உற்பத்தி காரணிகளை மிக நுணுக்கமாக மிக உச்சத்தில் நன்மை கிடைக்கிற அளவுக்கு பயன்படுத்தணும். இந்த கருத்து யார் வலியுறுத்தியிருக்காங்கன்னா மறுபடியும் நம்ம adam smith தான் போகிறோம். ஸோ ஆடம் ஸ்மித்துடைய கருத்துக்கள் இன்றைக்கும் உலக நாடுகளுக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல பன்னாட்டு பொருளாதார நிதி நிறுவனங்களுக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல பொருளாதார பிரச்சனை தீர்ப்பதற்கும் ஒரு மருந்தாக, ஒரு அடிப்படையாக அமைகிறது என்பதை நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும்.